வணக்கம். அதிகாரம் முப்பத்தி இரண்டு, இன்னா செய்யாமை. குறள் எண் முன்னூற்றி பதினேழு. எனைத்தானும் எஞ்ஞான்றும் யார்க்கும் மனத்தானாம் மானா செய்யாமை தலை. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். எனைத்தானும் அப்படின்னா எனை சிறிதாயினும், எஞ்ஞான்றும் எப்பொழுதும், யாருக்கும் அப்படின்னா மற்றவர்க்கு, மற்றவர் எவருக்கும் அந்த மாதிரியான அர்த்தம். அப்போ சிறிது கூட, எப்பொழுதும் சிறிது கூட மற்றவருக்கு என்ன சொல்ல வர்றாங்க? மனத்தானாம் அப்படின்னா மனதால் கூட, மானா செய்யாமை அப்படின்னா துன்பம் தருவனவை, மானானா துன்பம், மானா செய்யாமை துன்பம் தருவனவற்றை செய்யாதிருப்பது தலை அப்படின்னா சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நமக்கு இந்த குறள் வந்து கிறிஸ்பாக என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எப்பொழுதும் மற்றவருக்கு சிறிதளவு கூட மனதால் கூட, அதுவும் மனதால் கூட துன்பம் தருவனவற்றை செய்யாமல் இருப்பது சிறந்தது அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: எப்போதும் மனதால் கூட மற்றவர்க்கு சிறிதளவு துன்பம் தருவனவற்றை கூட செய்யாதிருப்பதே சிறந்தது. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.